யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் 12-13 வசனங்கள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவார்கள் என்பதை இயேசுவின் சீடர் யோவான் எழுதியுள்ளார். இயேசு யோவானுக்கு வெளிப்படுத்தினதை எழுதியிருக்கிறார். இயேசு மட்டுமே என் பாவங்களை மன்னித்து என்னை சுத்திகரித்து நீதியின் பாதையில் நடத்தி என்னோடு ஐக்கியமாய் இருப்பவர். இவ்வுலகிலுள்ள ஒருவராலும் அவரை போல் இருக்க முடியாது. பிள்ளைக்குரிய அதிகாரத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இயேசுவோடு ஐக்கியமாயிருந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிலைத்திருக்கிறார்கள். தங்கள் தேவைகளை அவரிடத்தில் சொல்லுகிறார்கள். இயேசு அவர்களுடைய ஜெபங்களை கேட்டு ஏற்ற காலத்தில் அவர்களுக்கு உதவி செய்வார். அவர்களை சமாதானத்துடன் வாழ வைப்பார். ஆகையால் அவர்கள் பிள்ளைக்குரிய ஆசீர்வாதங்களை இயேசுவினிடத்தில் பெற்று மகிழ்கிறார்கள். பிரியமானவரே, நீங்களும் இயேசுவின் பிள்ளையாக வேண்டுமா? இயேசுவை உங்கள் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பிள்ளைக்குரிய அதிகாரத்தை பெறுவீர்கள். ஜெபம். இயேசுவே, உம்மை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். நீர் எல்லாவற்றிலும் எனக்கு உற்ற துணையாக இருந்து உதவி செய்யும். என்னை ஆசீர்வதியும்.